பாரிய வீதி விபத்துகள் அங்குமிங்குமாய் இரவு நேரங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டம் சந்திவெளி என்னும் இடத்தில் இந்த வீதி விபத்துகள் நடைபெற்றது. நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது எங்களுக்கு கண்ணுக்கு முன்பதாக இது நடைபெற்றது. அந்த இடத்துல நாம் பார்த்தபோது அஹ், உயிர் சேதம் ஒன்றும் நடைபெறவில்லை. ஆனால் அந்த ந- வீதி விபத்து நடைபெற்ற நபர்களுக்கு பலத்த காயங்கள் அஹ், இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த இடத்துல பல குழப்பங்கள் நடைபெற்றது. ஆனால் நாம் அதில் கதைத்து சமாளித்து அதுக்குரிய அதிகாரிகளை கண்டக்ட் பண்ணி அவர்களை நாங்கள் வைத்தியசாலை விட்டு அஹ், நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு அஹ், நிலைக்கு நாங்கள் அந்த இடத்தை நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் ஆஹ், நாம் விசேடமாக இந்த வீதி விபத்தை நாங்கள் ஆஹ், நடைபெற்றது ஏன் என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த இடத்துல மின்குமிழ்கள் இல்லாமல் இருளாக இருந்தது. நான் ஏற்கனவே பல வீதி விபத்துகளை இரவுல நான் அஹ், பார்வையிட்டு நான் காணொளியாக நான் பதிவிட்டிருந்த நான் அஹ், சில இடங்களில் வீதி விபத்துகள் நடைபெறுகிறது, மின்குமிழ்கள் இல்லாத இடங்களில் இது நடைபெறுகிறது. ஸோ தயவு செய்து பிரதேச சபை தவிசாளர்களே, மட்டக்களப்பு மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் இருள் சூழ்ந்த பகுதி இருக்கோ அங்கெல்லாம் ஆஹ், வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். உயிர் பெருமதி மிக்கது. இன்று நானாக இருக்கலாம், நாளை நீங்களாக இருக்கலாம். தயவு செய்து இருளான பிரதேசங்களில் மின்குமிழ்களை நாங்கள் ஒளிரச் செய்வோம். பிரதேச சபை உறுப்பினர்களே, தவிசாளர்களே, நாங்கள் உங்களை அனுப்பின நோக்கத்தை மறந்து விடாதீர்கள். நீங்கள் மனிதநேயத்தோடும் மாண்போடும் செயல்பட்டு கொண்டு வருகிறீர்கள். நாங்கள் அதை மதிக்கின்றோம். இன்னும் அதிகமாக செயல்படுங்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களால் மட்டக்களப்பு மாவட்டம் வீதி விபத்துகள் அற்ற மாவட்டமாக முதலிடத்தை இருக்கிறது என்று சொல்ல முடியும். அது உங்களால் முடியும். நாம் அதற்கு அனைவரும் கைகோர்ப்போம். ஸோ நாங்கள் இந்த விடயத்தில் வெற்றிகரமாக முடிப்போம் என்பதை அன்போடு உங்களுக்கு கூறிக்கொள்கிறோம். நன்றி.